Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரி ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி, 1/4 கப் துவரம்பருப்பு வச்சு ஒரு குருமா ரெசிபி. அதுவும் எப்பவும் செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 2 பத்தை தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 பத்தைக்கு மேலே தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை. கூடவே 2 வரமிளகா, 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே தண்ணியோடையே சேர்த்துக்கங்க. 1/4 கப் துவரம்பருப்புன்றது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குங்க. அலசிட்டு தான் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக இது மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட ஒரு 6 பூண்டு பல்ல பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வதங்கின பிறகு இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட 2 பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசிய வதக்கிக்கங்க. தக்காளி வெங்காயத்தோட நல்லா மசிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கின பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய், துவரம்பருப்பு, வரமிளகாய் சேர்த்து அரைச்சோம்ல, அதை மிக்சர் ஜார்லேருந்து சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. துவரம்பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் திக்காகும். 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு கூட நீங்கள் தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு இருக்கான்னு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்த பிறகு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
நல்லா 2 நிமிஷம் கொதித்து அதோட பச்சை வாசனை பூரா போகட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்துட்டு நல்லா கலந்துக்கங்க. இடையிலே ஒரு முறை கலந்து விடுங்க. பருப்பு அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. இடையில ஒரு முறை நல்லா கலந்து மூடி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈஸியான குருமா ரெடி ஆகிடுது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.